வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான எலக்ட்ரீஷியன் ஒயர்மன் கொஸ்டின் மூணாவது unit electrical machines. First question, ஒரு டிசி ஜெனரேட்டரில் தூண்டப்படும் மின்னழுத்தத்தின் திசையை அறிய எந்த விதி பயன்படுத்தப்படுகிறது? கார்க்ஸ்க்ரூ விதி, வலக்கை ஃபார்ம் விதி, ஃப்ளெமிங்கின் இடக்கை விதி, ஃப்ளெமிங்கின் வலக்கை விதி. ஆன்சர் ஃப்ளெமிங்கின் வலக்கை விதி. ரெண்டாவது கொஸ்டின், ஒரு டிசி ஜெனரேட்டரில் உற்பத்தி செய்யப்படும் மின்னழுத்த விசையின் அளவை கணக்கிட எந்த சூத்திரம் பயன்படுத்தப்படுகிறது? ஜெனரேட்டரில் உருவாகும் EMF equal to phi ZN by 60 volt. ஜெனரேட்டரில் உருவாகும் EMF is equal to phi ZN by 60 into P by A volt. ஜெனரேட்டரில் உருவாகும் EMF equal to phi ZN by 60 into A by P volt. ஜெனரேட்டரில் உருவாகும் EMF equal to ZN by 60 into phi into P by A volt. Answer ஜெனரேட்டரில் உருவாகும் EMF is equal to phi ZN by 60 into P by A volt. ஒரு டிசி ஜெனரேட்டரில் எதிர் மின்னழுத்த விசையை கணக்கிட உதவும் சூத்திரம் என்ன? EB is equal to V by IARA, EB is equal to V into IARA volt, EB is equal to V minus IARA volt, EB equal to V plus IARA. Answer EB equal to V minus IARA. இதில் IA என்பது ஆர்மச்சூர் கரண்ட், RA என்பது ஆர்மச்சூர் ரெசிஸ்டன்ஸ். நான்காவது கொஸ்டின், ஜெனரேட்டரில் எந்த வகை ஆற்றலானது மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது? வெப்பம், இயக்கவியல், ரசாயனம், இயந்திரவியல். ஆன்சர் இயந்திரவியல். ஜெனரேட்டரில் இயந்திரவியலானது மின்னாற்றலாக மாற்றப்படுகிறது. ஐந்தாவது கொஸ்டின், டிசி ஜெனரேட்டர் இயங்கும் தத்துவத்தின் பெயர் என்ன? கார்க்ஸ்க்ரூ விதி, ஃப்ளெமிங்கின் இடக்கை விதி, ஃப்ளெமிங்கின் வலக்கை விதி, ஃபேரடேவின் மின்காந்த தூண்டல் விதி. ஆன்சர் ஃபேரடேவின் மின்காந்த தூண்டல் விதி. ஆறாவது கொஸ்டின், டிசி ஜெனரேட்டரில் இடைதுருவம் எவ்வாறு இணைக்கப்படுகிறது? ஆர்மேச்சருக்கு சீரீஸ், ஆர்மேச்சருக்கு பேரலல், ஷண்ட் ஃபீல்டுக்கு சீரீஸ், ஷண்ட் ஃபீல்டுக்கு பேரலல். ஆன்சர் ஆர்மேச்சருக்கு சீரீஸ். ஏழாவது கொஸ்டின், செல்ஃப் எக்ஸைட் ஜெனரேட்டரில் பின்தங்கிய காந்தபுலத்தின் அவசியம் என்ன? மின்னழுத்தத்தை உற்பத்தி செய்ய, ஃபீல்டு கரண்ட்டை குறைக்க, ஆர்மேச்சர் கரண்ட்டை குறைக்க, நிலையான அவுட்புட் வோல்டேஜை பராமரிக்க. ஆன்சர் மின் அழுத்தத்தை உற்பத்தி செய்ய. எட்டாவது கொஸ்டின், ஆர்மேச்சர் உடன் ஷண்ட் ஃபீல்டு பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டால் அந்த வகை காம்பவுண்ட் ஜெனரேட்டரின் பெயர் என்ன? Long shunt compound, cumulative compound, differential compound, short shunt compound. Answer short shunt compound.
ஒன்பதாவது கொஸ்டின், ஏன் ஆர்மேச்சர் கோர் லேமினேட் செய்யப்பட்டுள்ளது? காப்பர் இழப்பை குறைக்க, உராய்வினால் ஏற்படும் இழப்பை குறைக்க, ஹிஸ்டரிசிஸ் இழப்பை குறைக்க, எட்டி கரண்ட் இழப்பை குறைக்க. ஆன்சர் எட்டி கரண்ட் இழப்பை குறைக்க. 10வது கொஸ்டின், டிசி ஜெனரேட்டரில் ஆர்மேச்சர் மின்தடை ஏன் குறைவாக உள்ளது? ஆர்மேச்சர் கரண்ட் குறைவு, ஆர்மேச்சர் மின்னழுத்த வீச்சு குறைவு, குறைந்த எடையுடன் ஆர்மேச்சரை இயக்குவதால், ஆர்மேச்சரின் வெப்பம் குறைவதால். ஆன்சர் ஆர்மேச்சர் மின்னழுத்த வீச்சு குறைவு. 11வது கொஸ்டின், அதிக சக்தி கொண்ட டிசி ஜெனரேட்டரில் காம்பன்சேட்டிங் வைண்டிங் ஏன் அமைக்கப்பட்டுள்ளது? அதிகமான லோடு இணைக்க, காமுட்டேஷன் ஏற்படும் விளைவை குறைக்க, ஆர்மேச்சர் ரியாக்ஷனால் ஏற்படும் விளைவுகளை நடுநிலையாக்க, ஜெனரேட்டரின் செயல்திறன் அதிகரிக்க. ஆன்சர் ஆர்மேச்சர் ரியாக்ஷனால் ஏற்படும் விளைவுகளை நடுநிலையாக்க. 12வது கொஸ்டின், ஆர்மேச்சருடன் ஃபீல்டானது பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டிருந்தால் அந்த வகை ஜெனரேட்டரின் பெயர் என்ன? Shunt generator, series generator, compound generator, self excite generator. Answer shunt generator. 13வது question, DC ஜெனரேட்டரில் போல் ஷூ பயன்படுத்துவதன் நோக்கம் என்ன? காற்றின் இடைவெளியை குறைக்க, ஃபீல்டின் வலிமையை அதிகரிக்க, காந்தப்புல இழப்புகளை குறைக்க, காற்றின் இடைவெளியில் ஒரே மாதிரியாக ஃப்ளக்ஸ் பரவுவதற்கு. ஆன்சர் காற்றின் இடைவெளியில் ஒரே மாதிரியாக ஃப்ளக்ஸ் பரவுவதற்கு. 14வது கொஸ்டின், டிசி ஜெனரேட்டரில் ஃபில்டரிங் வேலை என்ன? நிலையான மின்னழுத்தம் பராமரிக்க, கரண்டை ஒரே திசையில் பெறுவதற்கு, பிரஷ்களில் ஏற்படும் வோல்டேஜ் டிராப்பை குறைக்க, டெர்மினல் வோல்டேஜ் ரேட்டட் வோல்டேஜை விட அதிகமாக பெற. ஆன்சர் கரண்டை ஒரே திசையில் பெறுவதற்கு. 15வது கொஸ்டின், டிசி ஜெனரேட்டரில் உள்ள பிரஷ் எந்த பொருளால் உருவாக்கப்பட்டது? ஸ்டீல் மற்றும் கிராஃபைட், கார்பன் மற்றும் கிராஃபைட், வார்ப்பிரும்பு மற்றும் கிராஃபைட், அலுமினியம் மற்றும் கிராஃபைட். ஆன்சர் கார்பன் மற்றும் கிராஃபைட். 16வது கொஸ்டின், டிசி ஜெனரேட்டரில் காந்தப்பாதை யோக் மற்றும் போல் வழியாக எப்படி பூர்த்தி அடைகிறது? Field coil, armature core, laminated pole core, armature உள்ள வைண்டிங் கடத்திகள். Answer armature core. 17வது கொஸ்டின், டிசி ஜெனரேட்டரில் லோடு அதிகரிக்கும் போது அதன் டெர்மினல் வோல்டேஜ் ஏன் குறைகிறது? ஆர்மேச்சர் ரியாக்ஷனால் ஏற்படும் விளைவுகள், ஆர்மேச்சர் மின்தடை அதிகரிப்பதால், பிரஷ்ஷால் ஏற்படும் மின்னழுத்த வீச்சு குறைவால், ஷண்ட் ஃபீல்டில் இண்டக்டன்ஸ் அளவு அதிகரிப்பதால். ஆன்சர் ஆர்மேச்சர் ரியாக்ஷனால் ஏற்படும் விளைவுகள். 18வது கொஸ்டின், நீண்ட தூர மின் விநியோகத்துக்கு எந்த வகை டிசி ஜெனரேட்டர் பொருத்தமானது? Shunt generator, series generator, differential compound generator, cumulative compound generator. Answer cumulative compound generator.
19வது கொஷின், எந்த வகையான டிசி ஜெனரேட்டரில் பின்தங்கிய காந்தப்புலம் இல்லாமல் மின்னழுத்தம் எவ்வாறு உற்பத்தி செய்யும்? Shunt generator, series generator, differential compound generator, cumulative compound generator. Answer cumulative compound generator. 20வது கொஸ்டின், ஆர்க் வெல்டிங் செய்வதற்கு எந்த வகை டிசி ஜெனரேட்டர் பயன்படுத்தப்படுகிறது? Shunt generator, series generator, differential compound generator, cumulative compound generator. Differential compound generator. 21, DC ஜெனரேட்டரில் வேவ் வைண்டிங் குணங்கள் என்ன? குறைந்த மின்னழுத்தம் குறைந்த மின்தடை, அதிக மின்னோட்டம் குறைந்த மின்னழுத்தம், குறைந்த மின்னோட்டம் அதிக மின்னழுத்தம், அதிக மின்னழுத்தம் அதிக மின்னோட்டம். டிசி ஜெனரேட்டரில் ரெண்டு வகையான வைண்டிங் உள்ளது. ஒன்று லேப் வைண்டிங், இன்னொன்று வேவ் வைண்டிங். இதில் வேவ் வைண்டிங் குணங்கள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் குறைந்த மின்னோட்டம் அதிக மின்னழுத்தம். 22வது கொஷின், டிசி ஜெனரேட்டரில் கம்யூடேட்டருடன் மின்தடை இணைப்பதன் நோக்கம் என்ன? நிலையான மின்னழுத்தம் பராமரிக்க, நிலையாக தூண்டப்படும் இஎம்எஃப்ஐ அழிப்பதற்காக, நிலையாக தூண்டப்படும் இஎம்எஃப்ஐ அதிகரிக்கிறது, மின்னோட்ட திசையை சீராக மாற்றிட. ஆன்சர் மின்னோட்ட திசையை சீராக மாற்றிட. 23வது கொஷின், அதிக திறனுடைய டிசி ஜெனரேட்டரில் யோக் தயாரிக்க எந்த உலோகம் பயன்படுத்தப்படுகிறது? வார்ப்பு இரும்பு, மிருதுவான இரும்பு, அலுமினியம், உருக்கு எஃகு. ஆன்சர் உருக்கு எஃகு. 24வது கொஷின், அதிக திறனுடைய டிசி ஜெனரேட்டரில் போல் கோர் எந்த பொருளால் தயாரிக்கப்படுகிறது? மிருதுவான இரும்பு, வார்ப்பு இரும்பு, வார்ப்பு எஃகு, எஃகு. ஆன்சர் வார்ப்பு எஃகு. அடுத்தது 25வது கொஷின், டிசி ஜெனரேட்டரில் லேமினேட் கோர் ஏன் உள்ளது? உராய்வினால் ஏற்படும் இழப்பை குறைக்க, காற்றினால் ஏற்படும் இழப்பை குறைக்க, ஹிஸ்டரிஸ் இழப்பை குறைக்க, எட்டி கரண்ட் இழப்பை குறைக்க. ஆன்சர் எட்டி கரண்ட் இழப்பை குறைக்க. 26வது கொஷின், மின்முலாம் பூசும் வேலைக்கு எந்த வகை டிசி ஜெனரேட்டர் பயன்படுத்தப்படுகிறது? Shunt generator, series generator, differential compound generator, cumulative compound generator. Answer shunt generator. 27, DC ஜெனரேட்டரில் ஆர்மேச்சர் ரியாக்ஷன் விளைவு என்ன? அவுட்புட் வோல்டேஜ் அதிகரிக்கும், அவுட்புட் வோல்டேஜ் குறையும், அவுட்புட் வோல்டேஜ் பல்சேட்டிங்காக இருக்கும், அவுட்புட் வோல்டேஜ் 0. ஆன்சர் அவுட்புட் வோல்டேஜ் குறையும். 28வது கொஷின், அதிக திறன் கொண்ட டிசி ஜெனரேட்டரின் ஆர்மேச்சர் ரியாக்ஷன் எவ்வாறு குறைக்க முடியும்? காம்பன்சேட்டிங் வைண்டிங் பயன்படுத்துவதால், கூடுதலாக இன்டர்போல்கள் பயன்படுத்துவதால், பிரஷின் கான்டாக்ட் ரெசிஸ்டன்ஸ் அதிகப்படுத்துவதால், வைண்டிங்குடன் மின்தடையை இணைப்பதால். ஆன்சர் காம்பன்சேட்டிங் வைண்டிங் பயன்படுத்துவதால்.
29வது கொஷின், டிசி ஜெனரேட்டரை நீண்ட காலத்துக்கு இயக்காமல் வைத்திருந்தால் என்ன விளைவு ஏற்படும்? ஃபீல்டு காயிலின் மின்தடை அதிகரிக்கும், ஆர்மச்சூர் மின்தடை அதிகரிக்கும், ஆர்மச்சூர் ரியாக்ஷன் அதிகரிக்கும், பின்தங்கி கொண்ட காந்த சக்தி குறையும். ஆன்சர் பின்தங்கி கொண்ட காந்த சக்தி குறையும். 30வது கொஷின், 4 துருவங்கள் கொண்ட டிசி ஜெனரேட்டர் 1000 RPM வேகத்தில் இயங்குகிறது. லேப் வைண்டிங்குடன் 600 கடத்திகள் உள்ளன. அது 1500 RPM வேகத்தில் இயங்குகிறது. அதன் flux per pole 0.064 weber. அதில் தூண்டப்படும் EMF மதிப்பை காண்க. 160 volt, 320 volt, 480 volt, 640 volt. Answer 640 volt. இதில் EMF கண்டுபிடிக்க ஃபார்முலா வந்து phi ZN by 60 into P by A. இதில் பைன்றது ஃப்ளக்ஸோட வேல்யூ, இசட்டுன்றது நம்பர் ஆஃப் கடத்திகள் எண்ணிக்கை, என்னன்றது ஸ்பீடு, பின்றது நம்பர் ஆஃப் போல்ஸு. இது வந்து லேப் வைண்டிங்காக இருக்கிறதுனால போல்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுவே தான் வந்து பின்னு போட்டுக்கணும். பி எவ்வளோ இருக்கோ அதுவே தான் ஏன்னு போட்டுக்கணும். ஆகையால் அந்த வேல்யூ எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணால் உங்களுக்கு 640 வோல்ட் வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.